நடிகர் நெப்போலியன் அவர்கள் கடந்த ஆண்டு தன்னுடைய மகனுக்கு திருமணம் பண்ணி வச்சிருந்தாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சமீபத்தில் கூட மலேசியாவில் இரட்டை கோபுரத்தில் திருமணத்தில் வந்து கலந்துக்காதவங்களுக்காக ரிசப்ஷன் வச்சு முடிச்சிருந்தார். மிகப்பெரிய அளவில் எல்லோருமே அங்கே வந்து கலந்துக்கிட்டாங்க. அக்ஷயா வீட்டு சைடும் சரி, அதே போல் நெப்போலியன் அவர்களுடைய நண்பர்கள், அதுக்கப்புறம் அவர் கூட வந்து வேலை பார்க்குறவங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து அக்ஷயாவையும் தனுஷையும் வந்து வாழ்த்திட்டு போயிருந்தாங்க. இப்போ அவங்க சிங்கப்பூரில் இருக்காங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் அவங்க இப்போ அமெரிக்கா போவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் அவங்க அமெரிக்கா போகலை, மறுபடியும் வந்து ஜப்பான் தான் போக போகிறாங்க அப்படின்ற தகவல் கிடச்சிருக்கு. காரணம், தனுஷ் அவர்களை திருமணத்திற்கு அப்புறமாக 10 மாதங்கள் அவர் வந்து ட்ரிப் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு வந்து நினச்சிருந்தாராம். அதனால் இப்போ சிங்கப்பூர்லேருந்து வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி தனுஷ் அவர்களிடம் வந்து டிஸ்கஸ் பண்ணும் பொழுது தனுஷும் சரி, அதே போல் அக்ஷயாவும் சரி, நம்ம நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் போயிட்டு போகலாம், அங்கே டோக்கியோவில் திருமணம் நடந்த இடத்துல இன்னும் நிறைய இடங்கள் நம்ம சுற்றி பார்க்க வேண்டியது இருக்குது, அங்கே போய் பார்த்துட்டு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதற்கப்புறமாக நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அக்ஷயா அவர்களும் சரி தனுஷ் அவர்களும் சரி சொல்லியிருக்காங்களாம். சரி, அடுத்து எப்படி போகலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது ஃப்ளைட்டில் தனுஷ் அவர்களை கூப்பிட்டு போக முடியாது, ஏன்னா அவருக்கு அலர்ஜி இருக்குது. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ஃப்ளைட்டில் போக வேண்டாம், நம்ம வந்து கப்பலில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில்வர் க்ரூஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரா நெப்போலியன் அவர்கள். அதில் அக்ஷயா அவர்கள் எல்லாருமே ஒரு பக்கம், தனுஷ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு க்ரூஸ்லேயும் வந்து போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்கிறாரா தனுஷ் அவர்கள். பரவாயில்ல, கொஞ்சம் நேரம் தானே, சீக்கிரமே நம்ம மறுபடியும் வந்து மீட் பண்ணிடுவோம் அப்படின்னு அக்ஷயா அவர்கள் அவங்களுக்கு ஆறுதலை தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் வெளியாகி இருக்குது. இப்படி தன்னுடைய மகனுக்காக இப்போ அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நான் எத்தனையோ பேருக்காக அடுத்தடுத்து தொடர்ந்து நான் என்னுடைய வாழ்க்கையை டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், ஆனால் இனிமேல் என்னுடைய மகனுக்காகவும் மருமகளுக்காகவும் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண நினைக்கிறேன். நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கிறேன். இனிமேல் என்னுடைய ஃபேமிலிக்காக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்களுக்காக நிறைய விஷயங்கள் நான் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ நெப்போலியன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்போது தனுஷ் அவர்களுடைய உடல்நிலை இனிமேல் பூர்ண குணமாகணும் அப்படின்னு தான் நெப்போலியன் அவர்களுடைய ரசிகர்கள் அவருக்காக வந்து ரொம்பவே ஆறுதலையும் சரி அதே போல் ப்ரேயரும் பண்ணி வந்துட்டுருக்காங்க. சீக்கிரமே அக்ஷயா வந்த நேரம் அவருடைய உடல்நிலை சரியாகணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சார்பாகவும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.